ஐபிஎல் மேட்சோட கடைசி வாரத்துக்கு வந்தாச்சு. 2 மாதமாக நடந்துகிட்டு இருக்க ஐபிஎல் முடிய போகுது. இப்போதைக்கு இந்த சீசனில் வெறும் 5 மேட்ச் தான் ரேஸில் இருக்கிறாங்க. அஞ்சு டீம் கிளியராக வெளியில் போயிட்டாங்க. இருக்கக்கூடிய இந்த 5 டீமில் எந்த டீமு வந்து கப்பு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எந்த டீம் ரொம்ப பயங்கரமாக பலமாக இருக்குது, எந்த டீம் வந்து ஃபைனலுக்கு போகாது, பிளே ஆஃப்லேயே வந்து வெளியில் வரும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். வாங்க உள்ளே போயிடலாம். முதல்ல வந்து இந்த ரேஸில் கடைசியாக ஓடி வந்துக்கிட்டு இருக்க டீமை பற்றி பேசலாம். கடைசியாக ஓடி வந்துட்டு இருக்க டீம் வந்து ஆர்சிபி. ஆர்சிபி அப்படிங்கிறது 10வது இடத்துல இருந்துச்சு. கடைசி இடத்துல இருந்து வெளியில் போயிட்டாங்க. அவ்வளோதான், செத்து காயடித்த
இல்லை காயப்பட்ட சிங்கம் காய பெருசாகி காயடிக்கப்பட்டு செத்து போச்சு, அதை அடக்க முடியாச்சுல. யாரும் எங்களை ஓட்டாதீல. ஏன்னா நடப்பு ஆல் அவுட்டான டீம் நாங்கள் தான்ல. இல்லை சொந்த கிரௌண்ட் தோத்த டீம் நாங்கள் தான்ல. இண்டிவிஜுவலாக ஒருத்தர் 100 அடிச்சு தோத்த டீம் நாங்கள் தான்ல. நாங்களே எங்களை மன உளைச்சல் இருக்கோம்ல. தயவுசெய்து எவனும் மீம்ஸ் ரெடி பண்ணிட்டு வராதீல. வெற்றி பெற பரம்பரை தோல்வி பெற பரம்பரை தான் இனிமேல் நாங்கள். சை.
காயம்பட்ட சிங்கத்தை வந்து காயடிச்சு புதைச்சாச்சு அப்படிங்கிற அந்த காயம்பட்ட சிங்கம் வந்து இப்போ வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அடுத்து நாளான்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் சென்னையை வந்து ஆர்சிபி ஜெயிச்சிருச்சுன்னா அந்த காயம்பட்ட சிங்கம் வந்து பிளே ஆஃப்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற ஒரு அருமையான வாய்ப்பில் வந்து ஆர்சிபி டீம் விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த டீமை பொறுத்த வரைக்கும் பேசுகிறதுக்கு என்னென்னா கோலியோட பெர்ஃபார்மன்ஸ் தான். கோலி வந்து ஒரு சீசனில் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவார். அது ஃபைனல் வந்துச்சு ஆர்சிபி. அது அந்த சீசனில் வந்துட்டும் கோலி 970 சில்லற ரன் அடிச்சிருந்தார். அந்த சீசனில் வந்து கோலி வெறித்தனமாக விளையாடுவார். ஒரு மேட்ச்லாம் வந்து கையில் அடிபட்டிருக்கும். ஆனால் அந்த அடிபட்ட கையோடு அவர் செஞ்சுரி அடிச்சுட்டு ஒரு இதெல்லாம் பண்ணுவார், வெற்றி குறியெல்லாம் பண்ணுவார். அதில் வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த சீசனில் மாத்திரம் 4 சதம் கோலி வந்து அடிப்பார்.
Kohli, stitches and all. The arm, it'll hurt, but it went along.
அதெல்லாம் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அந்த சீசன் ஃபைனலில் வந்து தோற்றுட்டாங்க, அதுவும் தோற்றுட்டாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறமா கோலி ஆரஞ்சு கப்போடு விளாண்டுக்கிட்டு இருக்க ஒரு சீசன்னா அது இந்த சீசன் தான். மற்ற எல்லா சீசன்லேயும் வந்து கோலி நிறைய ரன் அடிப்பாப்பில். ஆனால் இந்த ஆரஞ்சு கப்லாம் இருக்காது. எப்படியும் 5வது இடம் 6வது இடம் அந்த மாதிரி தான் இருப்பாப்புல. ஆரஞ்சு கப்பை வந்து ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கே, தொடர்ந்து ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீசன்னா அது இந்த சீசன் தான். வெறித்தனமாக கோலி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஆனால் பவுலிங் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. பவுலிங் வந்து ரொம்பவே ஓட்ட விடுறாங்க.
எவ்வளோ ரன்னாலும் அடிக்க கொடுத்துட்றாங்க, எவ்வளோ ரன்னு இருந்தாலும் டெஃபண்டும் பண்ண மாட்டேங்காங்க. ஆனால் கடைசி 5 மேட்சாக வந்து பவுலிங் ஓரளவு நல்லா வந்திருக்கு. டெல்லி டீமெல்லாம் 140 ரன்னுக்குள்ளே சுருட்டுற அளவுக்கு ஆர்சிபியோட பவுலிங் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதனால் நாம் என்ன சொல்கிறோன்னா, ஆர்சிபியோட பவுலிங் ஓரளவு நல்லா இருக்குது. பேட்டிங்கும் வந்து ஃபேப் டு பிசிஸ் சென்னையில் கன்சிஸ்டன்சியாக வந்து நிறைய ரன் அடிக்கிறதுனா ஃபேப்பு தான். ஃபேப்பு தான் வந்து சென்னையில் அடிச்சு அடித்து கொடுத்துருந்தாப்புல போன சீசன்லாம் அதிக ரன் அடிக்கிறது அவர் தான் அடிப்பாப்புல. ஆனால் இந்த சீசனில் ஆர்சிபிக்கு ஃபேப்பு அந்த மாதிரி பெரிய பெரிய இன்னிங்ஸ் ஆடலை. ஆனால் இனிமே வரக்கூடிய போட்டியில் ஃபேப் அந்த மாதிரி பெரிய இன்னிங்ஸ் விளாண்டாருன்னா ஆர்சிபியோட பேட்டிங்கும் வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆயிரும். தினேஷ் கார்த்திக் ஃபினிஷரு பயங்கர. திரும்ப மேக்ஸ்வெல்லை பற்றிலாம் கண்டினியூஸாக மீம்ஸ் மேலே மீம்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. நாயகன் திரும்ப வராரு, அவர் வந்து சென்னை வந்து பறக்க விட போகிறாரு. மேக்ஸ்வெல்லை பற்றி கண்ணா பின்னமாக மீம்ஸ் வந்து போட்டு ஹைப்பை வந்து கூட்டிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. மேக்ஸ்வெல் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நாளாக இன்னும் பார்க்கலாம். இப்போ Will Jacks மறுபடியும் லண்டனுக்கே போயிட்டார். போனதுனால இப்போ மறுபடியும் மேக்ஸ்வெல் நாயகன் திரும்பி வரார். என்ன தான் ஆர்சிபி பேட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்க பவுலிங்கில் ஓட்ட விட்டால் அது வந்து கப் அடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். நான் பார்த்த அளவில் வந்து எந்த டீம் வந்து பவுலிங்கில் ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணுதோ அவங்க தான் வந்து ஃபைனல் போய் கப் அடிப்பாங்க. நான் பார்த்த ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இந்த 17 வருஷத்தில் பார்த்ததே வந்து எந்த டீம்லாம் வந்து பவுலிங் நல்ல ஒரு பவுலிங், 5 பவுலர் இருக்கணும், 5ம் தரமான பவுலராக இருக்கணும். ரன்னு வந்து வாரி கொடுக்கக்கூடாது, 5 பேருமே விக்கெட்டு எடுக்கக்கூடிய டேலண்ட் இருக்கணும். ஒரு 150 ரன்னு கொடுத்தாலும் அதை டெஃபெண்ட் பண்ணக்கூடிய அளவு பவுலிங் இருக்கணும். அந்த டீமு தான் வந்து கப்பு ஜெயிப்பாங்க. அதுதான் வந்து நான் பார்த்த டீம். அந்த ஒரு கெப்பாசிட்டி ஆர்சிபி டீம் கிட்ட இல்லை. இந்த சீசனில் இல்லை, அந்த எந்த சீசன்லையுமே கிடையாது. ஆர்சிபி சீசன் எந்த மேட்ச் விளாண்டாலும் அவங்க பேட்டிங் தான் ஸ்ட்ராங்காக இருக்குமே தவிர பவுலிங் வருஷம் வருஷம் ஒஸ்ட்டாக தான் இருந்திருக்கு. இந்த வருஷமும் ஒஸ்ட்டு தான். அதனால் அவங்களுக்கு கப்படிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து வெறும் 20% தான் கொடுப்பேன். 20% ஆர்சிபி வந்து கப் ஜெயிக்கிறது. ஆனால் கப் ஜெயிக்கணுங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஆர்சிபி கப் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களுக்கும் இருக்குது. மும்பை அடிக்கடி கப் ஜெயிப்பாங்க, மும்பை வெளில போயிட்டாங்க. சிஎஸ்கேயும் அடிக்கடி கப் ஜெயிப்பாங்க. ஏற்கனவே 5 கப் போன சீசன்லேயும் சிஎஸ்கே தான் கப் ஜெயித்தாங்க. அதனால் மறுபடியும் சிஎஸ்கே ஜெயிச்சா தான் நல்லா இருக்காது. ஆனால் ஆர்சிபி 17 வருஷமாக ஜெயிக்காத ஆர்சிபி கப் ஜெயித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களின் விருப்பம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம சென்னை டீம். சென்னை டீமோட பவுலிங் பேட்டிங் எல்லாம் பார்த்தா ஓரளவு அவங்க வந்து கன்சிஸ்டன்ஸாக பர்ஃபார்ம் பண்ணல. ஒரு மேட்ச் ஜெயிக்காங்க, ஒரு மேட்ச் தோக்குறாங்க, ஒரு மேட்ச் வந்து பவுலிங் நல்லா போடுறாங்க, ஒரு மேட்ச் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீலங்காவிலேருந்து நம்ம இறக்குமதி செஞ்சு கொண்டு வந்திருந்த ஒரு சில பவுலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட இப்போ இல்லை. அதாவது மலிங்கா ஒரு மலிங்காவை கூப்பிட்டு வந்து விளையாட வச்சுட்டு இருந்தோம். அவர்லாம் இப்போ டீமில் இல்லாதனால சென்னையோட பவுலிங்கும் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது இப்போ கடைசி காலகட்டத்தில். திரும்ப பேட்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்ம் பெருசாக யாருமே பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல. கேப்டன் ருத்ராஜ் அவர் மட்டும்தான் வந்து கன்சிஸ்டன்சியாக பெர்ஃபார்ம் பண்ணி நல்லா ரன் அடிக்கிறாரே தவிர இவரை நம்பலாம், பேட்டிங்க்காக இவரை நம்பலாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பிளேயர்ஸு சென்னையில் இந்த சீசனில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் சென்னைக்குமே வந்து கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து 30% தான் சென்னை வந்து கப் அடிக்கும். அதுக்கடுத்து பார்க்கணுன்னா நம்ம எஸ்ஆர்ஹெச் டீம். எஸ்ஆர்ஹெச் டீம் வந்து இந்த சீசனில் வந்து திடீர்னு வந்து வேறு மாதிரி ஒரு டீமாக இருக்குது. பயங்கரமாக வேறு லெவலில் விளாட்றாங்க. லக்னோவுக்கு ஆப்போசிட்டாக அவங்க விளாண்ட அந்த 10 ஓவரில் 166 ரன்னு டார்கெட்டை அடிக்கிறதுலாம் வந்து வேறு லெவல் கேம். அந்த மாதிரி கேம்லாம் எப்போமா தான் ஒன்று நடக்கும். ஹிஸ்ட்ரியிலே வந்து அந்த மாதிரி மேட்ச் 1-2 மேட்ச் தான் நடக்கும். அப்படி உள்ள மேட்ச்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அன்பிலீவபிள் கேமாக வந்து எஸ்ஆர்ஹெச் இந்த சீசனில் விளாண்டுக்கிட்டு இருக்கு. அதனால் எஸ்ஆர்ஹெச் வந்து பயங்கரமான டீம் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். எஸ்ஆர்ஹெச் டீம் பேட்டிங்கும் அவங்க பயங்கரமாக இருக்குது, பவுலிங்கும் நம்ம யாக்கர் நடராஜன் இருக்கிறாப்புல. திரும்ப புவனேஷ்குமாரோட பவுலிங்கு ஃபிகர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த ஐபிஎல்லில் வந்து புவனேஷ்குமார் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே. ஆனால் அவரோட பவுலிங்கை வந்து தரமாக நம்பி கொடுக்கலாம், பந்தை அவர் கையில் நம்பி கொடுக்கலாம். அந்த மாதிரி பவுலர் புவனேஷ்குமார், நடராஜன். திரும்ப அவரோட கேப்டனுமே அங்கே நல்லா பவுலிங் போடுவாப்புல. இதே மாதிரி பவுலிங்கும் நல்லா இருக்குது, பேட்டிங்கும் வந்து வெளுத்து வாங்குறாங்க. 200 ஸ்ட்ரைக் ரேட்டு ஃபுல்லாக 200க்கு மேலே தான் அவங்க பேட்ஸ்மேன் எல்லாமே அடிக்கிறாங்க. வெறித்தனமாக விளாடுறாங்க. 300 ரன்னே அடிச்சிருவாங்க உங்களுக்கு. 300 ரன்னு அடிச்சிருவாங்க அப்படிங்கிற அடிக்கலை, இன்னும் அடிக்கலை, ஆனால் அடிச்சிருப்பாங்க, விட்டுருந்தா அடிச்சிருப்பாங்க. இந்த பிளே ஆஃபில் இதுலேயும் 300 ரன் அடிப்பாங்களான்னு தெரியல. பிளே ஆஃப்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 60% கொடுப்பேன் நான். சென்னைக்கு வந்து 30% தான். எஸ்ஆர்ஹெச்சுக்கு கப் அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து 60% இருக்கிறதா நான் நம்புகிறேன். அடுத்த டீமுக்கு வந்தீங்கன்னா ஆர்ஆர் டீம். ஆர்ஆர் தான் வந்து ஒரு பரிதாபகரமான நிலையில் கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் நம்பர் 1 இடத்துல இருந்துச்சு ஆர்ஆர். மொதல் 9 கேமில் 8 கேமு, 9 கேமில் 8 கேம் ஜெயிச்சு தரமாக போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் 4 மேட்ச் கண்டினியூஸாக தொத்திப்போம் புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்துக்கு இறங்குற நிலைமை. இப்போ ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் 4வது இடத்துக்கு வந்துடுவாங்க. எல்லா மேட்சும் எல்லா லீக் மேட்சும் முடியும் போது ஆர்ஆர் வந்து 4வது இடத்துக்கு தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் இருக்குது.
அப்படி பார்க்கும்போது வந்து ஆர்ஆரோட நிலமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதுவும் பட்லர் போயிட்டார். பட்லர், ஜோஸ் பட்லர், அவர் தான் வந்து ஆர்ஆர் டீமோட ஒரு ஆணி வேர் மாதிரி செயல்படுவார் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஒன்று அங்கே சஞ்சு சாம்சன் அடிப்பார், இல்லை பட்லர் அடிப்பார். அப்படி இல்லைன்னா அந்த டீம் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு அப்படிங்கிற நிலமை தான் ஆர்ஆருக்கு ரொம்ப பல பல வருஷமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பட்லர் போனோடனே அந்த டீம் வந்து ரொம்பவே வந்து ஒரு பலவீனமான ஒரு லூஸான ஒரு ஸ்ட்ராங்கான டீம் மாதிரியே இல்லை, ரொம்ப வீக்கான டீமாக தான் தெரியுறாங்க ஆர்ஆர். ஆனால் பவுலிங் ஓரளவு டீசெண்டாக தான் இன்னும் பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பவுலிங் ஸ்ட்ராங்கான டீம் வந்து எப்படியும் வந்து ஃபைனல் போவாங்க. பவுலிங் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் பேட்டிங் பட்லர் இல்லாமல் ரொம்பவே தடுமாறு, போன மேட்ச்லாம் ரொம்பவே தடுமாறிட்டாங்க பஞ்சாப் கூட. அப்படி இருக்கும்போது வந்து ஆர்ஆர் கப்பு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஆர்ஆருக்குமே வந்து நான் வெறும் ஒரு 20% இல்லை 30% இவ்வளோ தான் கொடுக்கலாம். 25% ரெண்டு எனக்கு வேண்டாம், உங்களுக்கு 25% இருக்குமே. ஆர்ஆர் கப்பு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து 25% தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட டீம் பட்லர் போனதுக்கு அப்புறம் டீம் காம்பினேஷன் ஓப்பனிங் யார் இறக்குறதுன்னு தெரியல, அங்கே தடுமாறுது பேட்டிங் தடுமாறு. ஜெய்ஸ்வாலும் வந்து சொதப்பிக்கிட்டே இருக்காப்புல. போன சீசனில் இதே ஜெய்ஸ்வால் வந்து ஆரஞ்சு கப்பை வச்சுருந்தாப்புல, ஆரஞ்சு கப்பை அவர் தான் வச்சுருந்தாப்புல. என்டையர் சீசனை வந்து ஜெய்ஸ்வால் வந்து பொழந்து கட்டிகிட்டு இருந்தாப்புல. அதனால தான் ஜெய்ஸ்வால் நேஷ்னல் ஸ்குவாட்லேயும் வந்து இடம் பிடிச்சாப்புல. ஆனால் அந்த ஜெய்ஸ்வால் வந்து இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக விளாண்டுக்கிட்டு இருக்காப்புல. அதனால் ஆர்ஆருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கடுத்து மேலே ஏறி வந்து பார்க்கும்போது கேகேஆர் நம்பர் 1 இடத்துல இருக்குது. கேகேஆர் வந்து இந்த சீசனை ஓரளவு ஒரு மாதிரி ஆரம்பித்தாலும் போக போக அவங்களோட கேகேஆரோட டீமோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. ஒன்று ரசல் அடிக்கணுமே இல்லை, நரைன் அவரை பற்றி பேசாமல் நரைனும் வந்து திடீர்னு ஒரு பேட்ஸ்மேனாக ஒரு அவதாரம் எடுத்து பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காப்புல. எப்பவும் வந்து சுனில் நரைன் வந்து நிறைய விக்கெட் எடுப்பார், நல்லா எக்கானமிக்கலாக ஒரு சிக்கனமான பவுலரு, ரன்னே கொடுக்க மாட்டாப்புல நரைன். அப்படி போட்டாலும் இந்த சீசனில் வந்து அவர் பேட்டிங்கிலும் அதிக சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனு, அதிக ரன் அடிச்சு ஆரஞ்சு கப்புலேயும் இருக்காப்புல, பர்பிள் கப்லேயும் இருக்காப்புல. ரெண்டு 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 லிஸ்ட்லேயுமே வந்து நரேனோட பேரில் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் 400 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்காப்புல. பின்னாடி வந்து நம்ம விராட் கோலி இருக்காப்புல, டிராவிஸ் ஹெட் எல்லாம் இருக்காங்க. நரேன் வந்து நெருங்க முடியாத ஒரு உயரத்தில் இருக்காங்க மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில். அந்த வகையில் வந்து கேகேஆர் டீமு வேறு லெவலில் இருக்குது. அவர் பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி பவுலிங்கு வருண் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டு பிளேயரு, அவர் வந்து வேறு லெவலு இப்போ பந்து போடுறாப்புல. 18 விக்கெட் எடுத்திருக்காப்புல. விக்கெட் டேக்கும் பண்ணுறாரு. நல்லா கட்டுப்படுத்தக்கூடிய மிடில் ஆர்டர்ஸில் வந்து நரேன் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் ஜோடியாக போட்டாங்கன்னா ரன்னே போகாது. அந்த மாதிரி ஒரு பவுலிங் அட்டாக்கு கேகேஆர் கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா கம்பீர் கம்பேக்கு கொடுத்ததுக்கப்புறம் கேகேஆர் டீமு வேறு லெவலு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. கம்பீர் வந்து மெட்டாராக எல்எஸ்டியில் இருந்த வரைக்கும் எல்எஸ்டி வந்து டீம் வேறு லெவல் பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. பிளே ஆஃப் ரெண்டு டைமும் பிளே ஆஃப் வந்தாங்க எல்எஸ்டி. ஆனால் இந்த மேட்ச்சு வந்து இந்த சீசனில் வந்து எல்எஸ்டி வெளியில் போயிட்டாங்க கம்பீர் இல்லாததுனால.
விட்டு வைத்த களத்திலே சிங்கம் ஒன்று நுழையுதோ.
ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்ட்ராங்கான கேப்டன் உள்ள டீம் தான் கப் அடிக்கும். அந்த வகையில் கம்பீர் அருமையான கேப்டன். அதே நேரத்தில் கம்பீர் இருக்கிறதுனால கேகே வெளியில் போன கேகேஆர் இப்போ மறுபடியும் நம்பர் 1 இடத்துல இருந்து வந்து உள்ளே வந்திருக்காங்க. கேகேஆரை வச்சு கப்பு அடித்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தில் கம்பீர் வந்து மென்டாராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். டோனியை கடைசி சீசனில் கப் அடிக்கவே விடக்கூடாதுங்கிற ஒரு வில்லத்தனத்தில் உச்சத்தனத்தில் அவரோட டீமை ரெடி பண்ணிகிட்ருக்காரு. கேகேஆர் டீமுக்கான கப்பு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது 70% சொல்லுவேன். மற்ற எல்லா டீமை விட அதிகமாக கப்பு ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் உள்ள டீம்னா அது கேகேஆர் டீம் தான். 70% 80% சொல்லலாம். ஏன்னா பேட்டிங்கில் 260 ரன் அடிப்பாங்க, பவுலிங்கில் 150 ரன்னையும் வந்து டெஃபெண்ட் பண்ணுவாங்க. 150 ரன்னுக்குள்ளே மடக்கிடுவாங்க. அந்த பேட்டிங்கில் 260 அடிப்பாங்க, பவுலிங்கில் 160 ரன்னையும் மடக்குவாங்கன்னா அவங்க டீமோட ரேஞ்சை பாருங்கள், எங்கேயோ இருக்குது டீமு. மற்ற எல்லா டீமும் வந்து ஓரளவு அவங்க பேட்டிங்கு எஸ்ஆர்கே வச்சுருக்காங்க, பேட்டிங் நல்லா இருப்பாங்க, பவுலிங் சில நேரம் சொதப்புவாங்க, பவுலிங் நல்லா இருந்தால் பேட்டிங்கில் விட்டுருவாங்க. ஆனால் கேகேஆர் பேட்டிங்கிலும் வந்து வெளுத்து வாங்குறாங்க, பவுலிங்லையும் வந்து வெறித்தனமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லா டீமோட வேறு எங்கேயோ இருக்குது. ஆர்ஆர் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்ஆர் அவங்க கூடயே பாயிண்ட் டேபிள் இருந்தாலும் இப்போ ஆர்ஆர் கடைசியில் சொதப்புது. ஆனால் கேகேஆர் சொதப்பலை. இன்னும் போக போக இன்னும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களே தவிர கேகேஆர் வந்து சொதப்பவே இல்லை. அதனால் கேகேஆருக்கு தான் வந்து இந்த கப்பு வந்து போகும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கணிப்பு. 80% கேகேஆர் தான் இந்த சீசனில் வந்து கப் ஜெயிப்பாங்க. என்னோட இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. கேகேஆர் தான் வந்து ஜெயிக்க போகுது கப்பு. எஸ்ஆர்ஹெச் வந்து டஃப் கொடுக்கலாம். எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆர் தான் ஃபைனல் வருவாங்க. ரெண்டு டீம் தான் ஃபைனல் வரும். ஆனால் வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் கேகேஆர் வந்து ஜெயிச்சிருவாங்க. எஸ்ஆர்ஹெச்சை எப்படியோ மடக்கிடுவாங்க. ஏன்னா கேகேஆரோட பவுலிங் வந்து டிராவிட் கட்டு, இவன் அபிஷேக் எல்லாத்தையும் கேகேஆர் சமாளிச்சிருவாங்க. சமாளித்து எஸ்ஆர்ஹெச்சை வீழ்த்துட்டு அவங்க தான் வந்து கப்பு ஜெயிக்க போகிறாங்க. அது நடக்க தான் போகுது. ஃபைனலில் பாருங்கள்.